College படிக்கும் பொழுதெல்லாம் ஒல்லியாக தாங்க இருந்தேன். கல்யாணம் ஆகி குழந்த பிறந்ததும் போதும் எப்படி உடம்பு வந்ததுன்னே தெரியலை, உடம்பு ஃபுல்லாக வந்துடுச்சு, அதை குறைக்கவும் முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போனா நீங்கள் என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மாதமாக நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து ஆகும். ஃபஸ்ட்டு சொரக்காய் ஜூஸு. ஒரு பெரிய சொரக்காய் எடுத்துட்டு அதை பாதியாக கட் பண்ணி தோல் உரிச்சிட்டு பெரிய பெரிய பீசஸாக அதை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு இன்ச்சுக்கு அளவுக்கு இஞ்சி வந்து எடுத்து அதையும் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்து இது போல் வெள்ளை துணியில் அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு வந்து விட்டுக்கோங்க. அல்சர் ப்ராப்ளம் இல்லைன்னா ஒரு அஞ்சாறு பத்து சொட்டு அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு வந்து விட்டு இந்த சொரக்காய் ஜூஸை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிங்க. இது தவிர வேறு எதுவுமே வேண்டாம். இஞ்சி, எலுமிச்சம்பழ சாறு, சொரக்காய் இந்த மூணு மட்டும்தான் போட்டிருக்கோம். குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி சப்புன்னு இருந்ததுன்னா நீங்கள் இது கூட கொஞ்சமாக தூளுப்பு வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்கலாம். இது ஸ்டார்டிங் குடிக்க ஆரம்பித்ததையும் ஒரு மூணு நாலு நாளைக்கு லூஸ் மோஷன் வந்து போகும். பயப்பட வேண்டாம், கெட்டதெல்லாம் வெளியில் வருது. ஒரு மூணு நாலு நாளைக்கு போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக ஆகும். ஃபஸ்ட்டு டிப்பாக இந்த சொரக்காய் ஜூஸை ஒரு ஒரு வாரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் என்னென்ன வெயிட் லாஸ்க்கெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத இனி அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். வீட்லேயே ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணக்கூடியது தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் லாஸ் ஆகணும்னா கண்டிப்பாக என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க.